Hi friends,
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி போண்டா போட்டு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். என்னுடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பக்கத்துலேயே அந்த ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த போண்டா மோர் குழம்பு ட்ரெடிஷ்னல் மெத்தடுங்க. இப்போ இதெல்லாம் செய்கிறதில்ல, எல்லாம் வெறும் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தடு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க. பைனாப்பிள் மோர் குழம்பு போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் போண்டா மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு 2 மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இது தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், அதையும் நான் வந்து ஊற வச்சுட்டேன். இது மாதிரி 2 மணி நேரம் முன்னாடி இதையும் நல்லா ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ இது மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. 2 கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா வேண்டான்னு நினைக்கிறவங்க ரெட் சில்லி கூட போட்டுக்கலாம். மிக்சியில் கொர கொரன்னு தான் ஆட்டணும், தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். பவுலில் மாற்றிக்கலாம். இந்த தேங்காய் துருவல் 3 டேபிள் ஸ்பூன் அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை அதையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஊற வச்சிருக்கிற இந்த சீரகம் கடலைப்பருப்பு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதையும் மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெட் சில்லி. இது வந்து மோர் குழம்புல மிக்ஸ் பண்ணுற பேஸ்ட்டுங்க. இதை வந்து நாங்கள் இந்த கடாயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் அரை டீஸ்பூன். ஆல்ரெடி சீரகமும் கடலைப்பருப்பும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சீரகம், கடலைப்பருப்பு, வெந்தயம், ரெட் சில்லி இதை வந்து நான் நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதே கடாயில் நாங்கள் போண்டா போடுறதுக்கு ஆயில் ஊற்றி சுட வச்சுக்கலாம். ரெட் சில்லியும் அந்த வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு நல்லா இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றியே நாங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கடாயை வச்சு எண்ணெய் காய வச்சாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். அதை எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சின்ன சின்னதாகவே உருட்டிக்கலாங்க. அப்போ தான் மோர் குழம்புல போட்டால் சீக்கிரமாக ஊறி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மோர் குழம்போட ஃப்ளேவரெல்லாம் இந்த போண்டாக்குள்ளே இறங்கி கொஞ்சம் கலர் மாறினதும் உள்ளே நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பி பண்ண வேண்டியதில்லை. இந்த போண்டா நீங்கள் வெறுமனே கூட சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு சிலர் வெறும் உளுத்தம்பருப்பில் மட்டும் செய்வாங்க. மெதுவடை மாதிரி நாங்கள் மாவு ஆட்டுற மாதிரி ஆட்டி அதை இது மாதிரி ஆயிலில் பொரித்து மோர் குழம்புல போடுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம் போடாமல் தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். மோர் குழம்புல தேங்காய் இல்லாமல் வெறும் கடலைப்பருப்பும் சீரகமும் தான் ஆட்டியிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா வெந்துடுச்சு உள்ளே. இதை எடுத்துடலாம். நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ரொம்ப டார்க் கோல்டன் ப்ரௌன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோர் குழம்புல ஊறுறது ரொம்ப டிலே ஆகும். இருக்கிறது எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதிலிருந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள் உள்ளே. இது நீங்கள் தனியாகவே கூட அப்படியே சாப்பிட்லாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போண்டாவையும் நல்லா எடுத்துடுறேன். வெங்காயம் வேணுங்கிறவங்க இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேங்காய் போட்டாலே உள்ளே நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மோர் குழம்புக்கு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃபுல்லாக 200 ml தயிருங்க, பெரிய கிளாஸ் நிறையா தயிர், கட்டி தயிர். அதை நல்லா இது மாதிரி கடைஞ்சி ஒரே மாதிரி பண்ணிக்கலாம். புளிப்பு ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப சப்புன்னு இல்லாமல் மீடியமாக இருக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனே போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய், வெந்தயம், கடலைப்பருப்பு, சீரகம் அதையும் இந்த தயிரோடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சி கழுவி நல்லா நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கு. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த கலந்து வச்சுருக்கிற இந்த மோரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த மோர் குழம்பு கடாயில் ஊற்றிருக்கேன். மேலே வந்து நுர கட்டிட்டு வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இப்போ மேலே சைட்லையெல்லாம் அப்படியே நுரைச்சிக்கிட்டு மேலே அப்படியே நுர கட்டிட்டு வருது பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற அந்த போண்டாவையெல்லாம் இந்த மோர் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்கள் பிரியம், எதில் வேணும், எந்த ஆயில் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, சின்ன பீஸ் ஒரு இன்ச்சு இந்த அளவுக்கு இஞ்சியை சுத்தம் பண்ணி நல்லா தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெட் சில்லி, எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி எடுத்து வச்சுக்கலாம். இது தாளிக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நாங்கள் ஃப்ரெஷ் லீவ்ஸ், கொத்தமல்லி, கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். போண்டா மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.